முதல் பாடல். ஆபத்துக்குதவா பிள்ளை அரும்பசிக்குதவா அன்னம் தாபத்தை தீரா தண்ணீர் தரித்திரம் அறியா பெண்டிர் கோபத்தை அடக்கா வேந்தன் குருமொழி கொள்ளாச் சீடன் பாவத்தை தீரா தீர்த்தம் பயனிலை ஏழுந்தானே. எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது துன்பப்படும்போது பெற்றவங்களுக்கு உதவாத பிள்ளை, பெற்றவங்க துன்பப்படும் போது, நல்ல பசி நேரத்தில் கிடைக்காத உணவு, தாகத்தை தவிர்க்க முடியாத தண்ணீர், அதே மாதிரி வறுமையாக இருக்கும்போது குடும்பத்தை எப்படி நடத்தணும்னு தெரியாத பெண்கள், கோபத்தை அடக்கி ஆளத் தெரியாத வேந்தன் மன்னன். சரிங்களா? அடுத்து ஆசிரியரோட அறிவுரை கேட்காத கேட்காத மாணவன், அப்புறம் பாவம் போக்கும் புனிதத்தன்மை இல்லாத புனித தீர்த்தம், இதெல்லாம் இருந்தும் பயனில்லை. அந்த ஏழும் இருந்தும் பயனில்லை. அருமை அருமை அருமை.